ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசக்கூடிய டாபிக் பேர் ஒரு முக்கிய முக்கியமான ஒரு டாப்பிக்கு. ஆக்சுவலாக என்ன டாபிக்னா, இப்போ நம்ம நகை வச்சுருக்கோம், கையில் நகை வச்சுருக்கோம். பசங்களுக்கு அடுத்த மாதம் ஸ்கூல் திறக்க போகுது ஜூன் ரெண்டாம் தேதி. பேரண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுவீங்க, இப்போயே வந்து ஃபீஸை கட்டுறதுக்கு வந்து கையில் இருக்க நகை சப்போஸ் கேஷ் லிக்விட் கேஷை வந்து ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி பண்ணுறவங்க என்னென்னா, இப்போ புதுசாக சொல்கிறேன், உங்களுக்கு நகை நீங்கள் அடகு வைக்க போகிறீங்கன்னா பேங்க்கில் உங்களுடைய நகை வாங்கின ரசீது அதெல்லாம் பக்காவாக இருந்தால் தான் நகையை அடமானம் வைக்க முடியும். அதுலேயும் நகை கடன் நீங்கள் நகைக்கு உண்டான வட்டி எழுபத்தஞ்சி சதவீதம் தான் கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. அந்த தங்கத்தோட தகுதி க கிராம் வந்து நைன்டீன் நைன் சிக்ஸ் ஒன்று கிராமும்பாங்க. அதன் அடிப்படையில் வந்து தங்கத்துடைய மதிப்பை பார்த்து தான் உங்களுக்கு கடன் தரப்போகிறோம். அதுவும் எழுபத்தஞ்சி சதவீதம் தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து ரொம்ப இதை இந்த அறிவிக்கை வந்து ஆர்பிஐ ரிசர்வ் பண்ணியிருக்கு. ஆர்பிஐ அப்படின்னா மத்திய அரசு உடைய கேட்காம இதை முடிவு எடுத்திருக்காது. ஸோ அதை கேட்டால் இது அட்டானமஸும்பாங்க. அதனால் இந்த அறிவிப்பு வந்து எப்படியாவது திரும்ப வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் இது பண்ணுறாங்க. மத்திய அரசு வந்து இதை எப்படியாவது திரும்பி வாங்கணும், இந்த சட்டத்தை கொண்டு திருப்பி எடுக்கணுன்றாங்க. ஏன்னா தங்கத்தை வந்து இப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நகை வாங்கி வச்சுருப்பாங்க, அவங்க பில்லை ஒன்றும் பத்திரமா வச்சுருப்பாங்க. எப்படி இருந்தாலும் விற்று எங்கேயா போயிருக்கும். அவங்க பில்லை நகையை அடமானம் வைக்கிறப்போ இப்போ ரசீதை தேடுவாங்களா இல்லை நகையை தேடுவாங்களா? ஏன் இது தமிழ்நாடும் கே தமிழ்நாடு தான் இது குரல் வலுக்குது. ஏன்னா இந்தியா அளவில் பார்த்தோன்னா அதிக அளவு நகைகளை வாங்குறது அடுக்கிறதுல வந்து தமிழ்நாடு, கேரளா இந்த ரெண்டு மாநிலங்கள் தான் அதிக அளவில் இருக்குன்னு கூகுள் சர்ச் பண்ணி பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதை இப்படி பண்ணால் நகையை வந்து நம்ம இது பண்ணால் என்ன நடக்கும்னா பல முறைகேடுகள் வந்து தடுக்கப்படும் மத்திய அரசு சொல்லுது. கருப்பு பணம் புழக்காதுன்னு சொல்கிறாங்க. எப்படி கருப்பு பணத்தை ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் நோட்டை ஒழிச்சாங்களா? அதனால் என்னாச்சு, கருப்பு பணம் ஒழிஞ்சிருன்னு ஒரு கருத்து சொன்னாங்க. இப்போ ஜிஎஸ்டி கொண்டு வரோம், இந்தியா அமெரிக்காவுக்கு கடன் கொடுக்குன்னு சொன்னாங்களே, அது அது மாதிரி இதுவும் வந்து சொல்கிறாங்க. ஸோ எப்படின்னு தெரியல. இதை அறிவிப்பை வந்து அவங்க எப்படியாச்சும் வித்ரா பண்ணணும். இதனால் பல சாமானியர்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. இதனால் வந்து என்னன்னா தனியார் வட்டி, அதாவது தனியார் கடன் தருவாங்க தெரியுமா, கோல்டு கடன், இந்த மணப்புரம் இந்த கோல்டு லோன் தருவாங்க தெரியுமா, அவங்க தான் ப- நல்லா பயனடைவாங்க இதனால். ஏன்னா மணப்புறத்தில் போய் நம்ம கோல்டு வைக்கலாம்னா ஆறு மாதத்துக்குள்ளே நம்ம வட்டி கட்டலாம், அதை விற்றுருவாங்க. ஆனால் பேங்க்கில் அப்படி கிடையாது. ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வந்து நகைக்கு உண்டான அந்த மரியாதை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து விற்கிறதா வந்து அவங்களுடைய அந்த அட நகையை அடகு வச்சவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்டு தான் விற்பாங்க. ஆனால் இந்த சட்டத்தால் வந்து சாமானியர்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க. இதை தயவு செஞ்சு மத்திய அரசு பின்வா இதை வந்து வித்ரா பண்ணணும்னு தான் எல்லாத்தோட கோரிக்கையாக இருக்குது. இதை எதிர்த்து வட இந்தியா குரல் கொடுக்கலன்னு கேட்பீங்க. வட இந்தியாவில் இப்போலாம் போயிட்டு இருக்கிறது வந்து சிந்தூர் ஆப்ரேஷன், பாகிஸ்தான் ஒழிகை, இந்தியா ஜிந்தாபாத், இதுதான் போயிட்டு இருக்கு. அதனால் இதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா நகைகளை வாங்குறவங்க விருப்பப்படுறது கிடையாது. ஒரு சவரன் வாங்கினாலே அது ஒரு பெரிய விஷயம். அங்கெல்லாம் தமிழ்நாடும் கேரளாவும் தான் அதெல்லாம் பாதிக்கப்படும். அதாவது பையன் படிப்புக்கு செலவு பண்ணுற அந்த காசு வந்து பிரச்சனை வரும்ன்ட்டு நம்ம சாமானிய பெண்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. ஸோ இதனால் இந்த சட்டத்தை வந்து மத்திய அரசு எப்படியாவது கை வா வித்ரா பண்ணணும்னு தான் நான் கேட்டுக்க விரும்புகிறேன். ஏன்னா இப்போ சிந்தூர் அட்டாக் போயிட்டு இருக்கனால வட இந்திய ஊடகங்களை இதை பற்றி பேசலை. எல்லாம் சிந்தூர் அட்டாக்கை பற்றியே பேசி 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 மக்களை வந்து ஒரு மத சாயல் பூச்சி மத மதத்தோடையே இப்போ பத ப மத அடையாளத்தோடய பத பர வச்சுக்கிறதுக்கு வந்து முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இதனால் இந்த வித் இந்த சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்தை எப்படியாவது வித்ரா பண்ணணும்னு தான் நானும் வேண்டிக்கிறேன். எல்லாரும் வந்து நம்ம ஒரு அமைதியான நம்ம கூட நம்ம கண்டனத்தையும் நம்ம வலுக்க எதிர்ப்பையும் சொன்னால் இது வந்து வித்ரா வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.